எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வேலூரில் 9/11/2025 அன்று அரசு மருத்துவர்கள் மற்றும் பட்டமேற்படிப்பு மருத்துவர்கள் சங்கத்தினுடைய 42வது மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சியாளர் வருவதற்கு முன்னரே கூட 2019 SDPGA, ஃபாக்டா உள்ளிட்ட அமைப்புகளுடன் இணைந்து நடத்திய போராட்டத்தின் பொழுது இன்றைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எங்களது போராட்ட பந்தலுக்கே வந்து 2009 அன்றைய தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களால் தொலைநோக்கு பார்வையுடன் கொண்டு வரப்பட்ட அரசாணை 354ற்கான சீராய்வை செய்வேன் என உறுதியளித்திருந்தார்கள். அந்த சீராய்வு இதுவரை நடைபெறவில்லை. அதை உடனடியாக எடுத்து நடத்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து அரசாணை 354 சீராய்வு செய்யப்பட்டு அதற்கேற்ப மருத்துவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அனைத்தும் வழங்கப்பட வேண்டும். மூன்றாவதாக, இப்ப சமீபமா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ரீடெப்ளாய்மெண்ட் ஆஃப் போஸ்ட் என்று டிஎம்இ சைட், அதாவது மருத்துவ கல்வி இயக்குநரகத்தின் சார்பில் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதன் மூலம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய புதிதாக உருவாக்கப்பட்ட 13 மருத்துவக் கல்லூரிகளில் 570க்கும் மேற்பட்ட மருத்துவர் பணியிடங்கள் குறைக்கப்படுகின்றன. ஜூனியர் ரெசிடென்ட் மருத்துவர் பணியிடங்கள் குறைக்கப்படுகிறது. அதற்கு இவர்கள் என்எம்சியை காரணம் காட்டுகிறார்கள். மருத்துவக் கல்லூரி என்பது ஏனைய பொறியியல் கல்லூரிகள் போன்றோ அல்லது மீதி கல்லூரிகள் போன்றதோ அல்ல. மருத்துவக் கல்லூரிகளிலே மாணவர்களுக்கு மருத்துவ பயிற்சி அளிக்கப்படுகிறது. அதே போல் அங்கு வரக்கூடிய நோயாளிகளுக்கான மருத்துவ சிகிச்சையும் அளிக்கப்படுகின்றது. இந்த இரண்டு பணிகள் இருக்கும் பொழுது என்எம்சி மாணவர்களுக்கு பாடம் நடத்துவதற்கு இந்த ஜூனியர் ரெசிடென்ட் தேவையில்லை என்று கூறியிருக்கிறதே தவிர நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க நான் எக்ஸ்ட்ராவா நான் போஸ்ட் வச்சிருக்கேன்றத நிச்சயமாக என்எம்சி எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அதே போன்று நமது மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் பல மீடியா சந்திப்புகளிலும் சரி பொதுக்கூட்டங்களிலும் சொல்லும் பொழுது எப்பொழுதும் சொல்லுவது, 2019ற்கு பிறகு அரசு மருத்துவக் கல்லூரிகள், மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களை நோக்கி தமிழகத்தினுடைய பொதுமக்கள் அதிகமாக பயணிக்கிறார்கள். கிட்டத்தட்ட 50% உயர்ந்து இருக்கிறது ஃபுட்ஃபால் ஆஃப் பேஷண்ட்ஸ் என்று குறிப்பிடுகிறார்கள். நோயாளிகளின் எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது என்றால் என்ன? மருத்துவமனைகளின் தரம் உயர்ந்திருக்கிறது. இதை அமைச்சர் அவர்கள் ஒத்துக்கொள்கின்றார். இந்த மருத்துவமனைகளின் சிகிச்சை தரம் உயர்ந்திருக்கிறது, நோயாளிகளின் எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது. ஆனால் அந்த நோயாளிகளுக்கான சிகிச்சை அளிக்க வேண்டிய மருத்துவர்களின் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லவே இல்லை. இங்க என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா, 4 பஸ் வாங்கினாங்கன்னா 4 பஸ்ஸுக்கும் 4 கண்டக்டர் 4 டிரைவர் இருக்கணும். ஆனா அதுக்கு பதிலா 2 கண்டக்டர் டிரைவரை போட்டு 2 பஸ்ஸை காலையிலேயே 2 பஸ்ஸையும் மதியம் ஓட்டுறது மாதிரி செஞ்சிட்டு இருக்காங்க. இதனால் மருத்துவர்களுடைய பணிச்சுமை அதிகமாகி கொண்டிருக்கின்றது. இது காலப்போக்கில் அவர்களுடைய சேவையிலே குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அப்பொழுது இது தமிழக மக்களினுடைய உயிருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் இந்தியன் பப்ளிக் ஹெல்த் ஸ்டாண்டர்ட்ஸ் IPHS விதிமுறைகளின்படி மருத்துவ பணியிடங்கள், செவிலியர் பணியிடங்கள், மருத்துவ ஊழியர் பணியிடங்கள் உருவாக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் எப்ப பார்த்தாலும் போய் அவார்டு வாங்குறாருங்க நம்மளுடைய மருத்துவத்துறை செயலாளர் அவர்களும் மருத்துவத்துறையை சார்ந்த உயர் அதிகாரிகளும் போய் அவார்டு வாங்குறாங்க. நாங்கள் இல்லைன்னு சொல்ல. இது எப்படி இந்த அவார்டு வாங்குறாங்கன்னா, 200 பேர் செய்ய வேண்டிய வேலைக்கு 100 பேரை வச்சு வேலை வாங்கி, இந்த 100 பேர்லையும் 20 காலி பணியிடங்களை வச்சு 80 பேர்கிட்ட வேலை வாங்கி நாங்க சாதிச்சிட்டோம் சாதிச்சிட்டோம்னு சொல்றாங்க. இது அப்பட்டமான ஒரு உழைப்பு சுரண்டலிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறது இந்த மருத்துவத்துறை. இதை நாங்கள் நிச்சயமாக கண்டிக்கின்றோம். அதனால் தமிழக முதல்வர் அவர்கள் இதிலே நேரடியாக தலையிட்டு அகில இந்திய அளவிலே ஒரு முன்னோடி மாநிலமாக அனைத்து துறையிலும் செயல்பட்டு கொண்டிருப்பது போல் மருத்துவ துறையிலே மிகப்பெரிய முன்னேற்றங்களை கண்டுள்ளது தமிழ்நாடு. இன்னும் ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஹெல்த் டூரிசம், மெடிக்கல் டூரிசம்ல தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக இருக்கு. வெளிநாடுகளிலிருந்து நோயாளிகள் வந்து இங்க சிகிச்சை பெறுகின்றார்கள் என்று எங்கள் அமைச்சர் குறிப்பிடுகின்றார். அவர்கள் வந்து சிகிச்சை பெறுகிறார்கள் என்றால் அங்கே அந்த அளவு தரம் உயர்ந்த சிகிச்சைகள் வழங்கப்படுகிறது என்றால் நிச்சயமாக அதற்கு மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் ஒரு பங்கு உண்டு. ஆனால் தயவு செய்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலையிட்டு எங்களது அரசாணை கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட அரசாணை 354க்கான சீராய்வை உடனடியாக எடுத்து செய்து எங்களுக்கான பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் வழங்க வேண்டும். மருத்துவர் பணியிடங்கள், செவிலியர் பணியிடங்களை அதிகப்படுத்த வேண்டும். இப்போது திடீரென கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த ரீடிப்ளாய்மெண்ட்டை உடனடியாக நிறுத்தி அதற்கு பதிலாக நோயாளிகளின் எண்ணிக்கைக்கேற்ப மருத்துவ பணியிடங்களை உருவாக்கி மருத்துவர்கள் ஒரு மரியாதையுடன் அவர்களுக்கு கஷ்டம் இல்லாமல் வேலை செய்ய உதவிட வேண்டும் என கோரிக்கை வைக்கிறேன்.